Hey guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேம்டு லவ் பேர்ட்ஸ் எப்படி நிறையா பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்க லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் டேம்டு அப்படியே பொம்மை மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது வாட்டு இருக்கும். என்ன பண்ணாலும் அப்படியே அது வாட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா, கூண்டை தேடி அது வாட்டு அழகாக போகும். எப்படி டேம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. காக்டெயில், ஆஃப்ரிக்கன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டேம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டேம் பண்ணுறது கஷ்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட பீக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதாக இருக்கும். இப்போ காக்டெயில் ஆஃப்ரிக்கன் எடுத்தீங்கன்னா பீக் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், டேம் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. லவ் பேர்ட்ஸோட பீக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்னதாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டேம் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களால் முடியலைன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு நாள் சிக்கு எடுத்துக்கோங்க. டேம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ரொம்ப பதினஞ்சு நாள் சிக்கு எடுத்தீங்கன்னா பீக் ரொம்ப சின்ன இருக்குன்னா உங்களால் ஃபீட் பண்ண முடியாது. கொஞ்சம் பெரிய சிக்காக எடுத்து தான் வந்து ஈஸியாக ஃபீட் பண்ணலாம். இந்த லவ் பேர்டு பார்த்தீங்கன்னா நம்ம யாரும் டேம் வந்து எதுவுமே பண்ணலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அது வந்து அடல்ட்டு வந்து நல்ல ஒயில்டு லவ் பேர்டு தான். அவங்க கையில் சாப்பாடு கொடுத்து கொடுத்து பழகி பழகி அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து அதுவாகவே டேம்ட் ஆயிருச்சு. இந்த உள்ளே இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இன்னொரு பச்சையும் டேம்டு. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லைட்டாக பயப்படுது. இந்த வெள்ளை பார்த்தீங்கன்னா ஃபுல் டேம்டு. இந்த மாதிரி பேர்ட்ஸ் அப்கிரேக்கான வீடியோக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா டேம்டு லவ் பேர்ட்ஸ்க்கு என்ன சாப்பாடு கொடுக்கலாம், ஹேண்ட் ஃபீடிங்கில் இந்த ஃபீட் பண்ணும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சத்து மாவு, அப்புறம் மேரிகோல்டு அரைச்சி கொடுக்குறது இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஒரு சில பேர்டு வந்து அடாப்ட் ஆகிக்கும், ஒரு சில பேர்டு பார்த்தீங்கன்னா கிளைமேட் தாங்காமல் செத்துரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸுக்கு வந்து பாத்ரூம் போகும்போது அடைக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பேர்ட்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முடிஞ்சளவு இந்த pets life, பேர்ட்ஸ் ஃபார்முலா இந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பேர்டு வந்து நல்ல க்ரோத்தாக இருக்கும். அது மாதிரி டேம் பண்ணுறவங்க ஒரு பேர்டாக வந்து தயவுசெய்து வளர்க்காதீங்க. முடிஞ்சளவு ரெண்டு பேர்டாக வளர்த்தீங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா ஒரு பேர்டாக வளர்த்தா பயப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே தனியாக உடனே பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிருச்சு கீழே இருக்க பேர்டை பார்த்து. முடிஞ்சளவு ரெண்டு பேர்டு மூணு பேர்டு இந்த மாதிரி டேம் பண்ணி வளர்த்தீங்கன்னா ரொம்பவே பேர்டு பார்க்க சூப்பராக இருக்கும். அந்த பேர்டும் பார்த்தீங்கன்னா பயம் இல்லாமல் இருக்கும். மேலும் பேர்ட்ஸை பற்றியான அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.